எல்லாருக்கும் வணக்கம். இயற்கை நம்மளுக்கு பல அற்புத படைப்புகளை கொடுத்துருக்குங்க. காடு, மலை, ஆறு, ஏரி, கடல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் முக்கியமான ஒன்று தான் சதுப்பு நிலம். சதுப்பு நிலம் வந்து மண் வளத்தை பாதுகாக்கிறதுக்கும் பல உயிர்களோட ஆதாரமாகவும் விளங்கும். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னா ஜவஹர் ஏதோ விலாக்ஸ் போடுறான் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை சதுப்பு நில ஏரிங்க. பக்கத்தில் கடல், ஆறு எதுவுமே இல்லாமல் எப்பவும் ஈரப்பதத்தோடு இருக்கிற இடத்து பேர் தான் சதுப்பு நிலம். அது நம்ம பள்ளிக்கரணையில் இயற்கையாக கடவுள் கொடுத்ததுங்க. ஆனால் அதோட இப்போதைய நிலமை பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் உள்ள மொத்த குப்பையும் இங்கே தான் கொட்டுறாங்க. ஆல்மோஸ்ட் அந்த சதுப்பு நிலத்தோட ஒரு சைடை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாங்க. அந்த சைடு சென்னையில் இருக்கிறவங்க ஒரு முறையாவது அந்த இடத்த கிராஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை இனிமேல் மீட்டெடுக்கவே முடியாதுங்க. அதில் அவ்வளோ குப்பைகள் கொட்டியிருக்காங்க. இந்த பக்கம் நான் ரெண்டு பக்கம் உள்ள வீடியோவும் போடுறேன். ஒரு சைடு எப்படி இருக்குது, இன்னொரு சைடு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த பூமிக்கு நம்ம வந்து ஒரு வழிப்போக்கர் தாங்க. இதை நம்ம அனுபவிக்கலாம். அழிக்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த உரிமையும் கிடையாது. வந்தோமா, வாழ்ந்தோமா, போனோமான்னு இருக்கணும். இந்த பூமி நம்ம வரும்போது எப்படி இருக்கோ அப்படியே நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகணுங்க. ஆனால் நம்ம அப்படி இருக்கோமான்னு பார்த்தா இல்லை. நீங்கள் கேட்கலாம், நான் எதுவுமே பண்ணலை, நான் அழிக்கலை, அரசாங்கம் தான் அப்படின்னா. அரசாங்கம் பண்ணும்போது அதை வேடிக்கை பார்த்த நம்மளும் அதுக்கு பொறுப்பு தாங்க. வேறு என்ன சொல்கிறதுனே தெரியல. இயற்கை சுற்றுப்புற சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் மரம் நடணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இருக்கிறத அழிக்காமல் இருந்தாலே போதுங்க. இயற்கை தன்னைத்தானே வடிவமைச்சுக்கும். மரத்தை நட வேண்டாம். ஒருத்தர் மரத்தை வெட்டுறாருன்னா ஏன் வெட்டுறீங்கன்னு அட்லீஸ்ட் ஒரு கேள்வியாவது கேளுங்க.
இப்போ பள்ளிக்கரணை ஏரி ஆல்மோஸ்ட் வேடந்தாங்கலுக்கு சமம். பல நாடுகள்லேருந்து பறவைகள் வந்து தங்கி இருந்து அதோட இனப்பெருக்கத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகும். அதுக்கான சூழ்நிலை இனிமேல் இல்லை. ரெண்டாவது, சதுப்பு நிலம் வந்து வளிமண்டலத்தில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை மற்ற மரங்களை விட, மற்ற காடுகளை விட நான்கு சதவீதம் அதிகமாக கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கும். எடுத்து நம்ம காலநிலை மாற்றம் நடைபெறாமல் தடுக்குங்க. காலநிலை மாற்றம்னா இந்த மே மாதம் மழை பெய்யுது, ஜூன் மாதம் வெயில் அடிக்குது, இது மாதிரி காலநிலை மாற்றம் ஏற்படாமல் தடுக்கும். நம்ம இந்த பூமி மனிதர்களுக்கு மட்டுமானது அல்ல, இன்னும் மற்ற உயிரினங்கள் இருக்குது. அதுக்காக வந்து அந்த பூமியை கடவுள் படைச்சிருக்காரு. இனிமையாவது இந்த பூமியை பாதுகாப்போம், இயற்கையை பாதுகாப்போம். வேறு யாராவது இயற்கையை அழிக்கணும்னு நினச்சா ஒன்றா நின்று கேள்வி கேட்போம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தான் இது போன்ற சமூக பிரச்சனையை எடுத்து எனக்கு பேசுகிறதுக்கு தூண்டுதலாக இருக்கும். நன்றி.